வறுமை ஒழிப்பு கிராம அபிவிருத்தி இலக்காக கொண்ட பிரஜாசக்தி வேலைத்திட்டம் தேசிய ரீதியில் இன்று ஆரம்பம். 14,008 கிராம சேவை அதிகாரிகள் பிரிவுகளை உள்ளடக்கியதாக ஜனாதிபதியினால் இன்று ஆரம்பித்து வைக்கப்படுகிறது என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக காணப்படுகிறது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற விசேடமான ஊடகவியலாளர் சந்திப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படமாக அந்த புகைப்படம் அமைந்திருக்கிறது. வறுமை ஒழிப்பு கிராம அபிவிருத்தி இலக்காக கொண்டு அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் பிரஜாசக்தி வறுமை ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்படவிருக்கிறது. இதனுடைய ஆரம்ப நிகழ்வு அலரி மாளிகையில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு நடைபெற உள்ளதுடன் நாடளாவிய ரீதியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுடைய செயலாளர்கள், மாகாண ஆளுநர்கள், அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நிகழ்வில் இவ்வகையானோர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நாடளாவிய ரீதியில் உள்ள 14,008 கிராம சேவை அதிகாரிகள் பிரிவை உள்ளடக்கியதாக இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவிருப்பதற்கான நடவடிக்கைகளை மையப்படுத்தியதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. தற்போதைய அரசாங்கம் 3 முக்கிய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் முக்கிய கவனம் செலுத்தி வருகிறது. அவற்றில் கிளீன் sri lanka, டிஜிட்டல் மயமாக்கல் என 2 திட்டங்களும் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. மூன்றாவது திட்டமாகவே வறுமை ஒழிப்பு மற்றும் கிராமிய அபிவிருத்தி இலக்காக கொண்டு பிரஜாசக்தி வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. எமது நாட்டில் பெருமளவிலான மக்கள் கிராமிய பகுதிகளிலும் மலையக பெருந்தோட்ட பகுதிகளிலும் வாழ்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் வறுமை நிலையிலேயே வாழ்கிறார்கள். அந்த மக்களின் வாழ்க்கையை வறுமையை ஒழித்து வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற பல்வேறு அம்சங்கள் உள்ளடக்கியதாக இந்த பிரஜாசக்தி வேலை திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது என்பதான விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த கிராமங்களுக்கு தேவையான அபிவிருத்தி திட்டங்களை அந்தந்த கிராமத்தில் உள்ள மக்களை தெரிவு செய்வார்கள். அவர்களுடைய முழுமையான பங்களிப்புடனேயே இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். ஏற்கனவே நாடளாவிய ரீதியில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கள், பிரதேச ஒருங்கிணைப்பு குழுக்கள் என குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. தற்போது அதை விட ஒரு படி கீழே சென்று கிராம சேவகர் பிரிவுகள் மட்டத்தில் அபிவிருத்திக்கான குழுக்கள் உருவாக்கப்பட இருக்கின்றன. அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் உள்ள 14,008 கிராம சேவகர் பிரிவுகளில் 14,008 சமூக அபிவிருத்தி சபைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சபைகளானது அங்குள்ள வளங்கள், நிதி, சுற்றாடல் தொடர்பில் ஆராய்ந்து அந்த கிராமத்துக்கு தேவையான அபிவிருத்தி திட்டங்களை தீர்மானிக்கும். அந்த வகையில் அந்த கிராமத்தின் மக்களே அந்த கிராமத்திற்கு தேவையான அபிவிருத்தி திட்டங்களை தீர்மானிப்பார்கள். அந்த பொறுப்பு சமூக அபிவிருத்தி சபைகளுக்கே ஒப்படைக்கப்பட இருக்கிறது. அதற்கான பயிற்சிகள் உள்ளிட்ட உதவிகளை வழங்குவதில் அரசு அதிகாரிகள் ஈடுபடுவார்கள் என்ற தகவல் நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் தேசிய மட்டத்தில் நிறைவேற்று குழு ஒன்று அமைக்கப்படும். அந்த குழுவில் கிராமிய அபிவிருத்தியுடன் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகளின் பிரதிநிதிகளும் உள்ளடங்குவார்கள். பிரஜாசக்தி தேசிய கொள்கை சபைக்கு ஜனாதிபதியே தலைமை வகிப்பார். பிரஜாசக்தி வேலை திட்டத்தின் மூலம் கிராமிய மக்களை பொருளாதாரத்தில் பலப்படுத்துவது, சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை உருவாக்குவது, அறிவுபூர்வமான சமூகத்தை கட்டியெழுப்புவது, மக்களுக்கான பாதுகாப்பு மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற விடயங்களில் விசேட கவனம் செலுத்தப்பட இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த செய்தியாளர் சந்திப்பில் விளக்கமளித்த ஜனாதிபதியினுடைய செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, வறுமை ஒழிப்பு வேலை திட்டங்கள் நாட்டில் பல கால தசாப்தங்களாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த திட்டங்கள் நிதி நிவாரணம் வழங்குவதனையே நடைமுறைப்படுத்தி இருக்கின்றன. இன்றைய தினம் அறிமுகப்படுத்தப்படும் இந்த பிரஜாசக்தி திட்டம் வறுமை ஒழிப்பு கிராம அபிவிருத்தி இலக்காக கொண்டிருக்கிறது என்ற விடயத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். கிராமிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதே இதனுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. குறிப்பாக கிராமிய புறங்களில் விவசாயமே வாழ்வாதார தொழிலாக காணப்படுகிறது. அந்த வகையில் விவசாயிகளுடைய பயிர்ச்செய்கை அல்லாத இடைப்பட்ட காலங்களில் அவர்கள் எதிர்நோக்கும் கஷ்டங்கள் உணரப்படுகின்றன. அந்த வகையில் நாட்டில் இருக்கின்ற 14,008 கிராம சேவை உத்தியோகத்தர் பிரிவுகளை உள்ளடக்கியதாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தை தயாரிப்பதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்ளப்பட்டதுடன் முழுமையான கண்காணிப்பின் கீழ் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. துறை சார்ந்த அமைச்சருடைய தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இது தொடர்பான திட்ட பிரிவு ஒன்று செயற்படுகிறது என்ற விடயத்தினையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். எனவே வறுமை ஒழிப்பு கிராமங்களுடைய முன்னேற்றம் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் இந்த திட்டம் அரச, தனியார் துறை மற்றும் நாட்டு மக்களின் பங்களிப்புடன் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற விடயமும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வேலைத்திட்டம் தொடர்பில் கேள்வி எழுப்பிய ஊடகவியலாளர்கள் மேற்படி திட்டத்தின் மூலம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படுமா என்ற கேள்வியினை எழுப்பியிருந்தார்கள். இந்த கேள்விகளுக்கும் அமைச்சர் உபாலி பன்னிலகே பதிலளித்திருந்தார். குறிப்பாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பல மாவட்டங்கள் வடக்கு கிழக்கில் காணப்படுகின்றன. அந்த மாவட்டங்கள் தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்படும் என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கடந்த காலங்களில் வறுமை ஒழிப்பு தொடர்பில் பல்வேறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவற்றில் காணப்பட்ட குறைபாடுகளை இனங்கண்டு அவற்றை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த வேலை திட்டங்களில் அரசியல்வாதிகளுடைய பங்களிப்பு பெற்றாலும் எந்த விதத்திலும் கட்சி அரசியலுக்கு அங்கு இடம் கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தவை விசேடமாக கவனிக்கத்தக்கதாக காணப்பட்டது. இங்கு விளக்கமளித்த ஜனாதிபதியினுடைய மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டாரவும் பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த வேலை திட்டத்தை அரசாங்கத்தினால் மட்டும் தனித்து முன்னெடுத்து செல்ல முடியாது. இதற்கு அரச, தனியார் துறை மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் பெற்றுக்கொள்ளப்படும். இது ஒரு சமூக வலுப்படுத்தல் திட்டமாகும். எனவே கிராமிய மக்களை பொருளாதாரத்தில் பலப்படுத்துவது இதன் இலக்கு. இதற்கு ஊடகவியலாளர்களும் அவர்களது காத்திரமான பங்களிப்பை வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருப்பதான தகவல்கள் வெளியாக இருக்கிறது. எனவே இந்த பிரஜாசக்தி திட்டம் மிக முக்கியமான ஒரு திட்டமாக அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு திட்டமாக காணப்படுகிறது. ஏற்கனவே இந்த கிளீன் sri lanka, அதுபோல டிஜிட்டல் மயமாக்கல் என இரண்டு திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மற்றும் ஒரு திட்டமாகவே இந்த பிரஜாசக்தி வேலை திட்டம் மிக முக்கியமான திட்டமாக காணப்படுகிறது. மக்களுடைய ஒத்துழைப்பும் இதற்கு பிரதானமாக அவசியம் என்ற விடயத்தினையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.